வேயுறு தோளி பங்கன்விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை மூடி மேலணிந்து உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடாமையேவை மார்பிலங்கேற்று தேறி ஏஷை உடனே பொன் பொதி மத்த மாலை பூணல் சூடி வந்த உளமே புகுந்ததனால் 9 1 7 18 6 உடனாய நாள்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை வீடை மேல் முருகலர் கொன்றை திங்கள் மூடி மேலணிந்த உளமே புகுந்ததனால் திருமகள் கலைய தூதி சேய மாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வட பாலிருந்து மறை ஓதுமெங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை மூடி மேலணிந்த உளமே புகுந்ததனால் கொதியொரு காலனங்கி நாமனோடு தூதர் கோடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்ட நிந்தை மாட வாழ்த்தனோடும் வீடை ஏறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை மூடி மேலணிந்த உளமே புகுந்ததனால் வஞ்சிடு அவுணரோடு மூறு மிடியும் இன்னும் மேகை ஆன பூதம் அவையும் அஞ்சிடு நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
வாழ்வது எதல தாடுபடி கோவணத்தர் மாட வாழ்த்தனோடு முடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்த நுளமே புகுந்ததனால். கோலரி உழவையோடு கோலை யானை கேழல் கோடு நாகமோடு கரடி ஆலரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பில முலைநன் மங்கை ஒரு பாகமாக வீடை ஏறு செல்வ நடைவார் ஒப்பில மதியும் அப்பு மூடி வேலணிந்த நுளமே புகுந்ததனால். வெப்பொடு குளிரும் வாதமீகை யான பித்தும் வீணை ஆன வந்து நலியா அப்படி நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியார் அவகு மிகவே. வேல்பட விழி செய்து அன்று விடை மேலிருந்து மாட வாழ்த்தனோடு முடனாய் வாய்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தேன் உளமே புகுந்ததனால். ஏழ்கடல் சூழிலங்கையறை அன்றனோடுமீட தான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல ஆவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பர நாரி பாகன் பசு ஏறுமெங்கள் பரமன் ஜலமகனோடு எருக்கு மூடி மேலணிந்த நுலமே புகுந்ததனால். மலர்மிசையோனு மாலும் அரையோடு தேவர் வரு காலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு வீசையற்கு நல்கு கோண மாட வேட விகிர்தன் மத்தமு மதியுநாகம் மூடி மேலணிந்த நுலமே புகுந்ததனால். புத்தருடமனை வாதில் அழிவிக்கும் மன்னல் தீரு நீரு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
தேன் மலர் பொழில் கொலாலை வேலை சென்னல் துண்ணி வளர் செம்பூணெங்கும் நிகழ நான் முகநாதியாய பேத மாபுரத்து மறை ஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடி யாரை வந்து நலி யாத வண்ண முறை செய் ஆன சொல் மாலையோதும் அடி யார்கள் வானிலர சால்வராணி நமதே.